மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல இனிப்பான பொருளாதாரத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி மகரத்திற்கு ஆறாம் இடத்துல மறையிறது ஒன்றும் தவறில்லை. நல்ல பொருளாதாரம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல உத்தியோகம்னு உங்கள் சம்பளம் வந்து இடம் மாற்றி விடும். ஃபஸ்ட்டு ஒரு வேலையிலிருந்து இன்னொரு இடம், இன்னொரு ஊர், இன்னொரு புது ப்ராஜெக்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு வேறு கண்ட்ரின்னு சொல்லி இடம் மாற்றி விடும் ஃபஸ்ட்டு. அது கொஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு சின்ன சலனத்தை கொடுக்கும். செஞ்ச பிறகு நல்ல ஊதியமுள்ள ஒரு நல்ல ப்ராஜெக்ட், நல்ல வருமானம் உள்ள ஒரு உத்தியோகம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல பொருளாதார சூழ்நிலையை கொடுக்கும். பத்தாம் இடத்தை வந்து குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை கிடைக்கிறதுனால தொழிலில் நல்ல வெளிநாடு வெளியூரில் இருக்கக்கூடிய நல்ல பொருளாதாரம் உள்ள வாடிக்கையாளர்கள் நிச்சயமாக அமைவாங்க. அதில் நிறையா அதிர்ஷ்டம் கிடைக்கும். உற்பத்தி தொழிலில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் பிஸ்னஸில், சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, வெளியூர் வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஜாக்பேட்டான பொருளாதாரமான காலகட்டம். உறுதியாக நல்ல பொருளாதாரம் நிச்சயமாக அமையும். தொழில்லையும் இது ஒரு சிறப்பான காலகட்டம். பன்னிரெண்டாம் இடமான அயன சயனஸ்தானத்தை பார்க்கறதுனால இரண்டாம் கட்ட தொழில், இரண்டாம் கட்ட நான் பகலில் ஒரு வேலை செஞ்சுட்டு நைட் ஷிஃப்ட் இங்கே போகிறோம் சார் அப்படின்னா நைட் ஷிஃப்ட் மட்டும்தான் வேலை செய்கிறாங்கன்னா அந்த இடத்துல ப்ரொமோஷன், பத அதாவது நல்ல சேல்ரி அதிகமாகிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கட்டாயமாக கிடைக்கும். முதலீட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல யோகமான காலம்னு நான் சொல்லிட்டேன். அதே சமயத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல வருமானம் ஏற்படக்கூடிய அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. எவ்வளவு செலவாகுதோ அதை சமாளிக்கிற அளவுக்கான வருமானங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு நல்ல வளர்ச்சியான காலகட்டம். தொழிலில் நிறைய மாறுதல்கள், தொழிலில் நல்ல வளர்ச்சி, உத்தியோகத்தில் மாறுதல், அதனால் பொருளாதார வளர்ச்சின்னு ஒரு சீரான நிலைமையை நோக்கி பொருளாதாரத்தில் சமாளிக்கும் சக்தியை இந்த குரு பகவானுடைய கருணை பார்வை மகரத்தை அழகாக வழி நடத்திட்டு போயிடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. மகரத்துக்கு என்ன மாதிரியான வழிபாடுகளை எங்கே செஞ்சால் மிகச்சிறந்த தலை சிறந்த பலன்களை நம்ம பார்க்க முடியுங்கிறத அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பர் அப்படிங்கிற அந்த பெருமாளுடைய ஆலயத்துக்கு போங்க. உங்கள் வயது என்னவோ அந்த வயதுக்கேற்ற நெய் தீபம் போடுங்க. சுவாமிக்கு ஒரு வஸ்திரம் கொடுத்துட்டு வாங்க. இதை நீங்கள் ஒரு புதன்கிழமை அன்னைக்கு ஒரு காணிக்கை வச்சு, ஒரு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு, மனதார அந்த ஒப்பிலியப்பர்ட்ட ஒரு வஸ்திரத்தை சுவாமிக்கு கொடுத்துட்டு வரும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள், வருமான குறைபாடுகள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அத்தனையும் ஒழிஞ்சு ஒப்பிலியப்பர் ஒப்பில்லாத ஒரு நல்ல பலன்களை மகரத்திற்கு கொடுத்து மிக அற்புதமான பொருளாதாரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை வியாழன் பார்வைப்படும்போது செய்யும்போது உங்களுக்கு அற்புத பலன்கள் நூறு சதவீதம் கிடைக்கும்.